இந்த திருவிற்குடி நாதர் ஜலந்தாசுரனை வதம் செய்த வீர செயலை புரிந்தவராக நமக்கு காட்சி கொடுக்கிறார். இந்திரனுக்கு ஆணவம் தலைக்கேறி இருக்கு. இந்த ஆணவத்தோடு அவன் என்ன பண்றான்? இவர் மாறு வேடத்தில் ஒரு காவலாளி போல கைலைக்கு வெளியில் நின்று கொண்டு இந்திரனை தடுக்கிறார். தனக்கு நிகராக இருக்கக்கூடிய வஜ்ராயுதத்தை அந்த காவலாளி மீது ஏவறார். இந்த வஜ்ராயுதம் எப்படிப்பட்டதுன்னா எல்லோரையும் அழிக்க வல்லது, சிவபெருமான் ஒருவரை தவிர. வந்தது சிவபெருமான் தான் காவலாளி வேடத்தில் இருப்பதுங்கிறத உணர்ந்து கொண்டு ஓட ஆரம்பிச்சிடறான். அந்த வியர்வையெல்லாம் என்ன பண்றாரு, இப்படி வலிச்சு சிவபெருமான் கீழே வீச, இவன் எப்படிப்பட்ட வரத்தை சிவபெருமான் இடத்தில் வேண்டுகிறான் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமானது. எல்லோரையும் சித்திரவதை செய்கிறான். தேவர்கள் அத்தனை பேரையும் தனக்கு அடிமையாக்கி நாரதனை அழைத்து ஜலந்தாசூரன் கிட்ட அனுப்புறாங்க. இந்த நாரதர் என்ன பண்றாருன்னா, ஜலந்தாசூரனிடத்துல போய் இவன் உடனடியாக கைலை மீது போர் தொடக்க நிறைய வீரர்களை அனுப்பிடுறான். இந்த வீரர்கள் எல்லாம் போய் கைலாய சிவபூத கணங்கள் இடத்திலே மாண்டு போனார்கள். குரங்கு கூட்டங்களால் மாயையால் ஏற்படுத்திய ஒரு உடலை எல்லா குரங்கு கூட்டங்களும் தூக்கி கொண்டு வந்து பிருந்தை இடத்திலே போடுது. ஏன்னா இவளுடைய கற்பு நெறி தவறினால் மட்டும்தான் ஜலந்தாசுரனை வதம் பண்ண முடியும். இந்த காலால் வரைந்த சக்கரத்தை காட்டி இதை உன்னுடைய சக்தியால் மேலே எழுப்பு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றார். பொய்த உடனே இந்த விஷயம் கேள்விப்பட்ட பிருந்தை நெருப்புல விழுந்து செத்துறார். எந்த பக்தர்கள் எல்லாம் துளசி மாலை அணிவித்து உங்களை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வேண்டியதை வழங்கணும், எப்போதும் துளசி மாலை உங்களிடத்திலே இருக்க கடவுதுன்னு ஆசியும் கொடுக்கிறாரு. Arrow Divine அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து தினம் ஒரு திருத்தலம் என்ற நிகழ்ச்சியில் attaveeratta thalangal சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு ஐந்தாவது திருத்தலமாக thiruvirkudi என்று சொல்லக்கூடிய அழகான ஒரு திருத்தலத்தை பற்றி சிந்திக்கவிருக்கின்றோம். இந்த திருவிற்குடி நாதர் ஜலந்தாசுரனை வதம் செய்த வீர செயலை புரிந்தவராக நமக்கு காட்சி கொடுக்கிறார். இந்த ஜலந்தாசுரன் யாரு அப்படின்னா, சிவபெருமானினுடைய வியர்வையிலிருந்து வெளிவந்தவன், அதாவது ஜலத்திலிருந்து வெளிவந்தவன். எப்படி அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இந்திரனுக்கு ஆணவம் தலைக்கேறி இருக்கு. இந்த ஆணவத்தோடு அவன் என்ன பண்றான், பல முறை கைலைக்கு போய் போயிட்டு வரான். அப்படி போகிற போதெல்லாம் தனக்குள்ள என்ன நினைக்கிறான், தான் தான் இந்திரலோகத்திற்கு அதிபதி அப்படின்னும், கற்பக விருட்சு தன்னிடத்தில் இருக்கு அப்படின்றும், காமதேனுங்கிற அல்லல்ல குறையா செல்வத்தை வழங்கக்கூடிய அத்தனை பொருட்களும் தன்னிடத்திலே இருக்குது அப்படின்னும் தனக்குள்ளேயே ஆணவம். இந்த ஆணவத்தோடே செயல்படுவதை சிவபெருமான் அறிந்தார். இந்த ஆணவத்தை அழிக்க வேண்டும்னு சொல்லி ஒரு முறை கைலாயத்திற்கு இந்திரன் வருகிற போது இவர் மாறு வேடத்தில் ஒரு காவலாளி போல கைலைக்கு வெளியில் நின்று கொண்டு இந்திரனை தடுக்கிறார். இந்திரனை தடுக்க இந்திரனுக்கு கடும் கோபம் வருது. என்ன வந்து நீ தடுக்கலாமா, நான் எப்பேற்பட்டவன் அப்படின்னு சொல்லி போரிடுறாரு அந்த காவலாளி இடத்தில். ஏன்னா இந்திரனுக்கு தெரியல சிவபெருமான் தான் தன்னை தடுப்பது அப்படின்னு. அப்படி போரிடுகிற போது என்ன ஆகுது அப்படின்னா, தனக்கு நிகராக இருக்கக்கூடிய வஜ்ராயுதத்தை வந்து அந்த காவலாளி மீது ஏவறார். யார் மேல எந்த ஆயுதத்தை ஏவறான்? இந்த வஜ்ராயுதம் எப்படிப்பட்டதுன்னா எல்லோரையும் அழிக்க வல்லது சிவபெருமான் ஒருவரை தவிர. ஆனா சிவபெருமான் மீதே இந்த வஜ்ராயுதத்தை ஏவ, இந்த வஜ்ராயுதம் சென்று சிவபெருமானை வலம் வந்து மீண்டும் இந்திரனிடத்திலே சேர்ந்தது. அப்போது புரிந்து போயிடுச்சு, வந்தது சிவபெருமான் தான், காவலாளி வேடத்தில் இருப்பதுங்கிறத உணர்ந்து கொண்டு ஓட ஆரம்பிச்சிடறான். எங்கு ஓடியும் வந்து தனக்கு அடைக்கலம் கிடைக்காது அப்படிங்கிறத நினைத்த தேவேந்திரன் நேரடியா ஓடி உமையம்மைக்கு பக்கத்தில் நின்று சரணாகதி அடைஞ்சிடறான். அப்படி பின்னாடியே ஓடி வந்த இந்த சிவபெருமானுக்கு உடலெல்லாம் வியர்வை. அப்போ தேவேந்திரன் தன்னுடைய ஆணவத்தை போக்கி சிவபெருமானிடத்திலே மண்டி எடுத்து தான் செய்த தவறு அப்படிங்கிறத உணர்ந்து அவனுக்கு வந்து புத்தியும் வழங்கி அவனுக்கு ஆசியும் வழங்குகிறார் சிவபெருமான். ஆனா இந்த ஓடி வந்ததுல நிறைய வியர்வை துளி இருக்கு. அந்த வியர்வையெல்லாம் என்ன பண்றாரு, இப்படி வலிச்சு சிவபெருமான் கீழே வீச, படைக்கும் தொழிலை மேற்கொண்டிருந்த பிரம்மா அந்த வேர்வை துளிகள்ல இருந்து சில துளிகளுக்கு உயிர் கொடுக்க, அதிலிருந்து ஒரு சூரன் புறப்பட்டு வந்து ஜலந்தாசூரனாக மாறி போனான். இந்த ஜலந்தாசூரன் கடுமையான தவம் இருக்கிறான். இந்த தவத்தினுடைய பயனா சிவபெருமான் அவனுக்கு என்ன வரம் கொடுக்கிறார் அப்படின்னா, யாராலும் அழிக்க முடியாத வரத்தை வழங்குறார். இவன் எப்படிப்பட்ட வரத்தை சிவபெருமான் இடத்தில் வேண்டுகிறான் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமானது. தன்னை யாராவது அழிக்கணும்னு நினைச்சா அந்த ஆயுதம் இதற்கு முன்னாடி யாரையும் வதைக்கப்பட்டதா இருக்கக்கூடாது, அல்லது என்னை வதைக்கக்கூடிய ஒரு ஆயுதமாகவும் அது இருக்கக்கூடாது, யாராலும் கையில் தொட முடியாத ஒரு ஆயுதமாக இருக்க வேண்டும். சிவபெருமான் ஒருவரால் மட்டும்தான் அந்த ஆயுதத்தால் என்னை வெல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு வதம். இந்த வரத்தை வாங்கிய உடனேயே இவனுக்கு பயங்கரமான ஆணவம் மீண்டும் மேலிட எல்லோரையும் சித்திரவதை செய்கிறான். தேவர்கள் அத்தனை பேரையும் தனக்கு வந்து அடிமையாக்கி விட்டான். இவனுக்கு ஒரு அழகான மனைவி பிருந்தை அப்படிங்கிற மனைவி. இந்த பிருந்தைக்கு மகாவிஷ்ணு மேல அவ்வளவு பற்று. மகாவிஷ்ணுவை அனுதினமும் பூஜிக்கக்கூடிய ஒரு கற்பு கரசியா இருக்காங்க பிருந்தை. இந்த பிருந்தையுடைய கற்பு தவத்தினுடைய வலிமை தான் இவனுக்கு மேலும் வந்து வளத்தை கொடுத்திருக்குது. இப்போ தேவர்கள் எல்லாம் என்ன ஆனாங்க, வழக்கம் போல போய் சிவபெருமான் கிட்ட முறையிடுதல். சிவபெருமான் என்ன சொல்றாரு, இதற்கு நானே ஒரு உபாயத்தை கூறுகிறேன்னு சொல்லி திருமாலை அழைக்கிறார். நான் இந்த ஜலந்தாசுரனை வதம் செய்வதை பார்த்து கொள்றேன், நீங்க பிருந்தையை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி சிவபெருமான் திருமால் இடத்திலே சொல்லி விட்டுறார். உடனடியா என்ன பண்ணது, ஒரு திட்டம் தீட்டப்படுது.
நாரதனை அழைத்து ஜலந்தாசூரனுக்கிட்ட அனுப்புறாங்க. இந்த நாரதர் என்ன பண்றாருன்னா, ஜலந்தாசூரனிடத்துல போய், நீ என்னப்பா எல்லா நகரத்தையும் உன்னுடைய கட்டுக்குள் வைத்துக் கொள்ற, கைலாயத்தை மட்டும் இன்னும் உன்னால எதுவுமே பண்ண முடியல, கைலாயமே உனக்கு கீழ்தான் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்கன்னு சொல்ல, அது கேட்ட ஜலந்தாசுரன் வரம் கொடுத்தவர் தலையிலே கை வைப்பது எப்படின்னு கேட்க, அதற்கு நாரதர் சொல்றாரு, நீ வாங்கியிருக்கக்கூடிய வரம் எப்படிப்பட்டது, யாராலும் வாங்க முடியாத ஒரு வரத்தை பெற்றிருக்கிற, சிவபெருமானை விட நீதான்ப்பா மேலானவன், நீ கைலையை போர் புரிந்து கைலையை உனக்கு கீழே கொண்டு வந்தா இந்த அகில உலகத்தில் உன்னை வெல்லவோ கொல்லவோ யாருமே இல்லை, நீ பயப்படாதன்னு சொல்லி நாரதர் போய் ஜலந்தாசுரன் கிட்ட பேசிடுறார். அப்படி பேசிய உடனே உள்ளுக்குள் இருந்த ஆணவம் பொங்கி மேலிட இவன் உடனடியாக கைலை மீது போர் தொடக்க நிறைய வீரர்களை அனுப்பிடுறான். இந்த வீரர்கள் எல்லாம் போய் கைலாய சிவபூத கணங்கள் இடத்திலே மாண்டு போனார்கள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே ஜலந்தாசுரன் நான் தான் இனி கைலையை வெல்லணும்னு சொல்லி அங்கிருந்து படையோடு கைலைக்கு வரார். இப்போ ஜலந்தாசுரன் வந்த உடனேயே திருமால் வந்து என்ன பண்றாரு, நேரா பிருந்தை கிட்ட போனார். போய் என்ன சொல்றாரு, பல ஆண்டுகளாக இந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது, உன்னுடைய கணவன் இறந்து பட்டான் அப்படின்னு செய்தி சொல்றாரு திருமால். இதை சொல்லி பிருந்தை தன்னுடைய மனசுல ஏத்துக்கவே இல்லை, என்னுடைய கணவருக்கு இப்படி ஒரு நிலை நிச்சயமாக ஏற்பட்டிருக்காதுன்னு சொல்ல, நிஜமாலும் இப்படித்தான் நடந்திருக்கு, உன்னுடைய கணவனுடைய உடல் வருகிறது பாருன்னு சொல்லி காட்ட, குரங்கு கூட்டங்களால் மாயையால் ஏற்படுத்திய ஒரு உடலை எல்லா குரங்கு கூட்டங்களும் தூக்கி கொண்டு வந்து பிருந்தையிடத்திலே போடுது. அதை பார்த்த உடனே, அதாவது ஜலந்தாசுரன் அழியல, அழிந்தது போல ஒரு தோற்றத்தை வந்து ஏற்படுத்தி ஒரு மாயை உடலைத்தான் கொண்டு வராங்க. ஜலந்தாசுரன் இன்னும் சிவபெருமானிடத்திலே சண்டை போட்டு கொண்டிருக்கிறான். பல ஆண்டுகளா நடக்குது இல்லையா இந்த போர். அப்ப அந்த ஜலந்தாசுரன் மாய உடலை பார்த்து பிருந்தை வந்து கண்ணீர் மல்க அழறா. உடனே திருமால் என்ன பண்றாரு, நான் வந்து உனக்கு ஆசி வழங்குறேன்னு சொல்லி இந்த ஜலந்தாசுரனை உயிர்ப்பிப்பது போல மாயை உயிர்ப்பித்தலாக உயிர்ப்பித்து தந்துடுறார். தந்த உடனே இந்த பிருந்தை ஜலந்தாசுரனுக்கு பணிவிடை செய்ய ஆரம்பிக்க அவளுடைய கற்பு நெறி தவறி போனது. ஏன்னா இவளுடைய கற்பு நெறி தவறினால் மட்டும்தான் ஜலந்தாசுரனை வதம் பண்ண முடியும். இந்த கற்பு நெறி தவறிய உடனேயே இங்க என்ன ஆகுதுன்னா, போர்ல ஒரு பயங்கரமான சோர்வு ஏற்பட ஜலந்தாசுரன் போய் ஒரு இடத்துல உட்கார்றான். sivaperuman என்ன பண்றாரு, மாறு வடிவத்தில் வந்து அவன் பக்கத்துல வந்து, நீ என்னப்பா இன்னும் உன்னால கையிலேயே வெல்ல முடியலையா அப்படின்னு கேட்க, இந்த கையிலை இன்று என்னுடைய கைக்கு வரப்போகுதுன்னு சொல்றான் இந்த ஜலந்தாசுரன். கைலையை வெல்வது இருக்கட்டும், முதலில் நான் சொல்வதை கேளுன்னு சொல்லி காலால் ஒரு சக்கரத்தை வரைகிறார் sivaperuman. இந்த காலால் வரைந்த சக்கரத்தை காட்டி இதை உன்னுடைய சக்தியால் மேலே எழுப்பு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனேயே ஜலந்தாசுரன் கை தொடாம எதையும் பண்ணாம தன்னுடைய சக்தியாலே அந்த சக்கரத்தை வந்து மேல் எழுப்புறான் பாருங்க. அது கழுத்து கிட்ட வருகிற போது sivaperuman அதை ஒரு பார்வை பார்த்தாரு, அதற்கு உயிர் கொடுத்தாரு. அந்த சக்கரம் அவனை அழிக்கக்கூடிய ஆயுதமாக மாறி ஜலந்தாசுரனுடைய தலையை கொய்து.
கொய்த உடனே இந்த விஷயம் கேள்விப்பட்ட பிருந்தை நெருப்புல விழுந்து செத்துறா. ஏன்னா உண்மை அவளுக்கு தெரிந்தது, வந்திருப்பது உண்மையான கணவர் கிடையாது, மாயை உருவம், நம்முடைய கணவருக்கு இப்போதான் அழிவு ஏற்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்த உடனேயே நெருப்புக்குள்ள விழுந்துடுறா இந்த பிருந்தை. இந்த பிருந்தைக்கு தன்னுடைய கணவன் இறந்து போனான் அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்ட உடனேயே திருமால் மீது அதீத கோபம் வருது. இந்த கோபத்துல என்ன சொல்றாருன்னா, எந்த குரங்கு கூட்டங்களால ஏமாற்றினீர்களோ அந்த குரங்கு கூட்டங்களை தேடி காடு மேடுகளில் அலைய கடவுதுன்னு சாபம் கொடுக்க, அதன் பிறகு நான் எப்படி என்னுடைய கணவனை இழந்து தவிக்கிறேனோ அதை போல நீ உன்னுடைய மனைவியை இழந்து தவிக்க கடவுதுன்னு சாபம் கொடுக்குறான். அதனுடைய நீட்சியாகத்தான் ராமாயணம் அப்படிங்கிற மிக அழகான ஒரு வரலாறு நடந்து அந்த வரலாற்றுல ராவணன் வதைக்கப்படுறாரு. இதெல்லாம் இந்த பிருந்தையினுடைய வழியாகத்தான் நடக்குது. இதை பார்த்து திருமாலுக்கு சோகம் தாங்கலை. ஏன்னா தன்னுடைய பக்தையினுடைய இறப்பு தாங்க முடியாத துயரத்தை திருமாலுக்கு ஏற்படுத்துது. உடனே சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் புறப்பட்டு வந்து இந்த பிருந்தையினுடைய அத்தனை சாம்பலையும் திரட்டி இதை துளசியாக மாற்றி திருமாலுக்கு போடுறாங்க. இனி ஒவ்வொரு நாளும் எந்த பக்தர்களெல்லாம் துளசி மாலை அணிவித்து உங்களை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வேண்டியதை வழங்கணும், எப்போதும் துளசி மாலை உங்களிடத்திலே இருக்க கடவுதுன்னு ஆசியும் கொடுக்கிறாரு sivaperuman. இப்படியாக இந்த ஜலந்தாசுர வதத்தை நடத்திய அற்புத திருத்தலமாக thiruvirkudi வீரட்டேஸ்வரர் நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. அம்பிகை ஏலவார் குழலி அப்படிங்கிற திருநாமத்தோடு நமக்கு காட்சி தராங்க. இந்த திருக்கோயிலில் பில்லி சூனியம் போன்ற பலவிதமான சிக்கல்களுக்கு பரிகார தலமாக இந்த திருத்தலம் விளங்கி காட்சியளிக்குது. இப்படிப்பட்ட அற்புதமான வீரட்டேஸ்வரரை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களையும் பெறும்படி உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த திருத்தலத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.